அவதூறு செய்திருக்கிறாங்க. அப்ப அதுல படத்துல காட்டப்பட்டிருக்கு, மாமரத்துக்கு பொடியன் கல்லடிக்கக்குள்ள மாமரம் திரும்ப நல்ல கனிகளை தான் கொடுக்கும். அதே மாதிரி அவங்க அறிவித்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சக்தியை அவங்க அந்த சூழல்ல பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த சக்தி என்னன்னா அவங்களுக்கு முழுமையை பெற்றிருக்கும். அவங்க எந்த சூழ்நிலையிலும் அவங்க தான் இருப்பாங்க. ஆகவே நாங்க மாஸ்டர் சர்வசக்திவானாக எங்களை நாங்க வெளிப்படுத்திக் கொள்ளணும். அந்த சூழ்நிலையில சிஸ்டர் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. வேற
வேறையான நீங்கள் ஆட்களை கொண்டு வர வேணும் சொன்னார்.
யோசிச்சு சரியா எடுக்க வேண்டிய தீர்மானம். அப்போ அந்த இடத்துல ஏன் எதுக்கு ஏழுமா இல்லாத அப்படி யோசிக்காம பாபா நம்மளை கூப்பிடுறாருன்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் பாபா சர்வசக்திவான், நம்மளும் மாஸ்டர் சர்வசக்திவான், நம்மளால் முடியாததுன்னு எதுவும் இல்லை, பாபாவாலையும் செய்ய முடியாதது எதுவும் இல்லைன்னு சொல்லி அந்த சரியான இடத்துல சரியான தீர்மானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த தீர்மானம் பிள்ளைன்னு இது வரைக்கும் யோசிச்சதில்லை. ஏன்டா தீர்மானம் சரியானது. அப்போ தீர்மானிக்கும் சக்தி எடுத்தது வந்து சர்வசக்திவான் பாபாண்டு அதோட தொடர்பு படுத்தி. ஓம் சாந்தி.
கொள்வதன் மூலம் சரண்டர் பண்ணிட்டாங்க. பாபாவே கதி என்ன, எல்லாமே பாபா தான். சரியான முடிவெடுத்தாங்க. இப்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சொல்லி காலத்தை விரயமாகாம எங்களுக்கு அந்த தீர்மானிக்கிற சக்தி கிடைக்கும். வேற யாராவது எக்ஸ்பீரியன்ஸை அவங்க எங்களுக்காக தரட்டும். இப்ப
நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறேன். பௌதிகமாகவும் சரி, ஆன்மீகமாகவும் சரி, வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடங்கள்லையும் சரி, நிறைய சவால்களும் தடைகளும் கடந்து வந்தபடியாக இன்றைக்கு நாங்கள் பாபாவோட புடம் போட்ட ஒரு ஆள் மாதிரி நிற்கக்கூடியதாக இருக்குது. உண்மையாக அது வந்து பாபா சொல்கிறார் தானே, பரீட்சை தாள்கள் தான் எங்களை நல்ல தூய்மையாக்கி நல்லா இருக்குண்டு. அந்த வகையில் நான் எதை சொல்கிறேன் எதை சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. கடன் அண்மையில் நிறைய விஷயங்கள்ல அண்மையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதானே. இப்போ நான் நோய்வாய்ப்பட்டு இருந்த நேரம் இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக என்னோட என்ன தெரிஞ்ச எங்களோட அக்கா அவள் பாடம் எடுத்து என்னோட முரளிக்கெல்லாம் வீட்டில் நடக்கிற நேரம் எல்லாம் வந்து எல்லாம் தெரிஞ்சவரோட நான் இந்த லெவலில் இருக்கிறேன்னு ஒரு வசனத்தை சொன்னேன். அப்புறம் மனசுக்குள்ள நினைச்சேன், அவ என்னோட ஒப்பிடாத அளவுக்கு அவருக்கு பிரச்சனை, அவ என்ன
வராமல் வெளியில் உள்ளவங்க வந்து பிராமண குடும்பத்தோடு நாங்கள் இணைஞ்ச பிறகு பல அவதூறுகள் எங்களுக்கு.
அடுத்தது பொறுமை உங்களுக்கு இருக்கும்.
ஓம் சாந்தி. நான் சொல்ல இருந்தது வேற, பேலன்ஸ் இப்போ எனக்கு ஞாபகப்படுத்துறபடியா அந்த விஷயத்தை சொல்லலாம் நினைக்கிறேன். அந்த அவமானம் நிறைய தடவை ஏற்பட்டிருக்கு. பிரம்மகுமாரிகளுக்கு வந்ததால இது ஒரு பிழையான பாதை, ஏன் இப்படி போனீங்க அப்படின்னு நிறைய பேர் எங்களோட விமர்சிக்கிறார். மறைமுகமான அவமானம் தானே. அப்போ ஒரு நாள் ஒரு டீச்சர் சொன்னாங்க, நீங்கள் சொல்லக்கூடாது சிஸ்டர், நீங்கள் சிஸ்டர் சொல்லக்கூடாது, சிவன் சிவன் சொல்லவே கூடாது. அப்போ நான் கேட்டேன், அப்போ என்னன்னு சொல்கிறது? இல்லை, நீங்கள் சிவன் என்று சொல்கிறதா, அவங்க அல்லான்னு சொல்லுவாங்க, மற்றாங்க ஜீசன் சொல்லுவாங்க, எனக்கு இது ஒன்றுமே பிடிக்காது. பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி இருக்கு, அதைத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன். வந்து ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஆர்கியூமெண்ட், முகம் பார்க்காத அளவுக்கு ஆர்கியூமெண்ட். அடுத்த நாள் ஓடி வராவோ, பதினஞ்சு மணிக்கு ஓடி வராவோ, எல்லா இடத்தையும் போனான் டீச்சர், எல்லாரும் மேலாக்காங்க, ஒருக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ வாருங்களான்னு. சரி, என்ன விஷயம் வந்தோம்? பப்ளிக் சிக்னலை பார்க்காம வந்துட்டேன், எழுதி போட்டாங்க. அவருக்கு பயம்தானே, சரியான பயம். அப்போ நான் மனதுக்குள்ள நினைச்சேன், பாபா நன்றி, அந்த பெரிய ஸ்டாரில் ஒருவர் மேலாண்டு வளமையாக ஹெல்ப் பண்ணுறதுன்னு தெரியும், அப்படி நினைக்கல, நான் பாபா நன்றி நினைச்சேன். அதே மாதிரி இன்னும் நிறைய ஏற்படும். இன்னொரு ஆள் ஒரு ஆள் சொன்னார், நீங்கள் சமையலுக்கே ஹெல்ப் பண்ணக்கூடாது இந்த வீட்டில், என்னென்னா நீங்கள் வித்தியாசமான சமையல், அவ்வளோ சமையலே பண்ண அந்த நல்ல விஷயத்துக்கு. அவங்களுக்கும் அந்த சொல்ல இயலாத ஒரு பிரச்சனை, நிறைய நாள் சொல்ல இயலாது. அப்போ அவங்களோட வீட்டில் சண்டை நடந்துச்சு, நீங்கள் ஏன் அவருக்கு அப்படி சொன்ன சொன்னதால் பெரிய ஆக்சிடென்ட் இன்றைக்கு ஏற்பட்டதுன்னு என்னட்டே சொன்னாங்க. அப்படி இப்போ சொல்கிறதா நேரம் காணாது. எல்லாருக்கும் பாபாவுக்கு நன்றி.
ஏனெண்டா எங்களோட நண்பர்கள், உறவினர்கள், இவங்களுக்குள்ளே இருக்கிற சில இதுகள், அவங்க எடுக்கிற முடிவு, அவங்க கதைக்கிற கதைகள் எனக்கு சில வேளை தாங்க இல்லாமல் இருக்கும். சில வேளை ஏன் இப்படி செய்கிறாங்கன்ற மாதிரி தோணும். அந்த நேரத்தில் எங்களோட படத்தில் இருக்கிற மாமரம் கல்லறி வாங்குற மாதிரி, அப்படி கல்லறி வாங்குற ஞாபகம் தான் வரும். ஆனாலும் அதை சகித்து கொள்கிற சக்தி தானே அந்த பலம் மாமரத்தில் உதாரணம். ஆகவே நான் அந்த நேரத்தில் அதை வெளிக்காட்டாமல் கோபப்படாமல் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வரக்கூடிய ஒரு தன்மை எனக்கு இருக்கிறது நான் உணர்கிறேன். ஆகவே அது எனக்கு உள்ள ஒரு பலமான ஒரு சக்தி என்று நான் எனக்கு உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அடுத்தது பலவீனமான சக்தி. சில இடங்களில் நான் எதை கதைக்கிறேன், ஆர் எப்படி பார்க்குறேன் என்று தெரியாமல் இருக்கும். சில வேளை அதில் அது எனக்கு ஒரு பலவீனமான சக்தி மாதிரி இருக்கும். பார்த்த தான் தெரியும், சரி இப்படி பார்த்துட்டேனே, இப்படி கதைச்சேன், இப்படி கதைச்சிட்டேனே. ஆகவே இந்த சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவெடுக்க இல்லாத ஒரு தன்மை சில சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆகவே அதை நான் பலவீனமான சக்தியாக உணர்கிறேன். அதை நான் திருத்தி கொள்றதுக்கு பாபாட முரளிகளில் அல்லது சில வந்த இங்கே வந்த பெரிய சிஸ்டர் டேனிமார்ட்ட கருத்துக்களிலிருந்து எனக்கு அந்த நேரத்தில் சில இதுகள் ஞாபகம் வரும். அப்போ அந்த அதுகளை எடுத்து நான் அந்த பலவீனமான சக்தியை நான் ஏற்றுக்கொள்ள மாதிரி, அதை கொஞ்சம் உணர்ந்து கொள்ளக்கூட மாதிரி எனக்கு வேணும். ஆகவே எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இருக்கிற பலமான சக்தி, பலவீனமான சக்தியை நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எந்த இடத்த போனாலும் சரி, எவ்விடத்தில் இருந்தாலும் சரி, அந்த சக்திகளோட எங்களோட உதாரணங்கள் இதுகள் எங்களை வந்து அந்த நேரத்தில் தாக்கும். ஆகவே அதுகள் எங்களுக்கு நல்ல ஒரு உந்து சக்தியாக இருக்கும், அதை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு. ஆகவே எங்களுக்கு எந்த நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, அதை நாங்கள் பெருசாக தூக்கி பிடிக்காமல், இது மனுஷனுக்கு வர வருத்தம் தானே, இந்த இனத்துக்கு நாங்கள் இதை தூக்கி பிடி, சில ஆட்கள் தனியாக இருந்து கொண்டு எனக்கு வருத்தம், நான் அங்கே போகணும் இங்கே போகணும் நோய் இருக்கிறாங்க. ஆகவே நாங்கள் அதை பெருசாக எடுக்காமல் இருந்து பாருங்க, எங்களுக்கு அறியாமலே அந்த நோயெல்லாம் எங்களை விட்டு வெளியே தெரியாமலே சுகமாயிடும். அதை எப்போ நாங்கள் பெருசாக அதை உணர்றோமோ அது எங்களை நெடுந்தர அந்த நோய் எங்களை தாங்கி கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட நாங்கள் சகித்துக் கொள்கிற சக்தி எங்களுக்கு இருக்கணும், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இருக்கணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இருந்தால் நாங்கள் உண்மையாகவே எல்லாத்தையும் தாண்டி பொறுமையாக எதிர்கொள்ளலாம். அதை நான் பெருமையாக சொல்ல விரும்புகிறேன். நான் அநேகமாக எனக்கு கிட்டத்தட்ட எழுபது வயது மேலே வந்துட்டு, ஆனால் நான் பெருசாக என்னால் இயலாது, என்னால் கஷ்டம் என்று ஒரு உணர்வு எனக்கு.
சக்தியும் வந்து என்ன, சர்வசக்திவான் பாபாட்ட இருந்து கிடைச்சதுதான். பாபா சொல்றாரு இன்றைக்கு வந்து சுயமரியாதை என்ற மாலையை வந்து நான் உங்களோட கழுத்துல போட்டுக்கணும்னு சொல்லி. ஏன்னா சுயமரியாதை. அப்ப நாங்க மாஸ்டர் சர்வசக்தி எந்த நேரம் எங்களுக்கு எப்ப எங்களை நாங்க பலவீனமா உணர்றோமோ, இந்த சூர்யாபாய் கிளாஸ் எடுக்கிற அடிக்கடி சொல்வார், நான் மாஸ்டர் சர்வசக்திவான் சொல்லி சதா உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி. ஆகவே நாங்க இதை வந்து உங்களோட பயிற்சியில போடலாம்.
குழப்படி ஒன்றும் செய்யல, பிள்ளைகளை பார்த்தா கோபம் தான் வாரது. அப்போ என்ன செய்யறதுன்னு கணக்கப்பட்ட ஆலோசனை கேட்டு நான் பிரதரையும் கூட்டிக் கொண்டு சின்ன பிரதரையும் போய் கொடுக்குறேன். அவனுக்கு தடுமாற்றம், வீட்டிலையும் பிரச்சனைகள், ஸ்கூல்லையும் பிரச்சனை, ஒரு தடுமாற்றம்.
அந்த அளவு டச்சிங் இருந்தாங்க.
அவங்க நினைச்சதை நீங்க சொல்லிட்டீங்கன்னா டச்சிங் இருக்கும் தானே.
என்றாலும் சில விஷயங்களை நான் அவர் விரிவாக சொல்லியிருக்கிறேன், நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சொல்ல வந்த விஷயம் வந்து எடுத்த உடனே முதலாவது சர்வசக்திவான்ன்றதை அந்த கூறக்கூடிய வகையில் ஞானத்தை தந்தது. இந்த ஞானத்தை வேறு ஒருத்தராலையும் கிடைக்காது. ஒன்று. அடுத்தது தூய்மை என்ற விஷயம் வந்து உலகத்திலே எல்லாருக்கும் ஆகக்கூடிய எதிர்ப்பான விஷயம் இந்த தூய்மை. அந்த தூய்மை சிம்பிளாக எங்களுக்கு தந்து எங்களை தூய்மையில் முதலாம் நம்பருக்கு வரக்கூடிய அளவுக்கு எங்களை மாற்றி தந்த அளவு சர்வசக்தியான தான். அடுத்தது ஆக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது அந்த அளவுக்கு சர்வசக்தியான வேறொருத்தராலையும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பற்றி சொல்ல முடியாது.
இயலாது, அனுரகுமார தரவும் இயலாது. மற்றது சொல்றார், நரனிலிருந்து நாராயணனாக மாறுவதற்குரிய சக்தியை நான் உங்களுக்கு தாரேன் என்று சொல்றார். சாதாரணமாக நரனிலிருந்து நாராயணனாக மாறுறதுன்றது வெளி உலகத்துக்கு எவருக்குமே ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். ஆனால் அந்த அளவு சக்தியை பாபா எங்களுக்கு தாரார். அதனால் அவர் சர்வசக்திவான் தான். அடுத்தது சிப்பியிலிருந்து வைரமாக்குறார் எங்களை. ஏனென்றால் உண்மையாகவே எங்களோட நடைமுறை வாழ்க்கையில் பாபாட்ட வரும்போது நாங்கள் சிப்பியை விட மோசமாக தான் இருந்தோம் நாங்கள். ஆனால் அந்த அளவு இருந்த எங்களை இன்றைக்கு வைரமாகவே மாற்றி தந்த அளவுக்கு அவர் சர்வசக்திவான். அவர் உண்மையான சர்வசக்திவான் தான்.
இப்போ மனிதனிலிருந்து நாராயணனாக வந்து எங்களை பாபா மாற்றுறாரு. மற்றது வந்து முக்காலத்தையும் அறிந்தவராக்கி திரிகாலதரிசி ஆக்குறாரு. மற்றது தந்தை, ஆசிரியர், சத்குருவாக எங்களை வழிநடத்துறாரு. மற்றது விகாரங்கள்ல இருந்து விடுவித்து தூய்மை சுரூபம் ஆக்குறாரு. அடுத்தது ஒரு நொடியில பாபாவால ஏழையாக்க முடியும், பணக்காரராக்கவும் முடியும் என்று பாபா சொல்றாரு. மற்றது ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பிராமண வாழ்க்கையில எங்களுக்கு வந்த சந்தர்ப்பங்கள் மாற்றம்.